ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டூ மினிட்ஸ் யோகாவில் என்ன சமையல் பண்ணியிருக்காங்க பார்ப்போம். அக்கா என்னக்கா சமையல் இன்றைக்கி சொல்லுங்கக்கா.
இன்றைக்கி வந்து நம்ம ட்ரெடிஷ்னல், நம்ம ஃபேமிலியோட ட்ரெடிஷ்னல் சமையல்.
நம்ம ஃபேமிலி ட்ரெடிஷன்னா என்னங்க்கா?
நானே மறந்து போய் ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்.
போச்சுடா. ஆ ஆ
ஓகேவா? அந்த சமையல் திடீர்னு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஞாபகம் வந்துருச்சு.
எங்கள் ஊர் சமையல், எங்கள் மம்மி செய்கிற சமையல்.
ஆமாம், அவங்க அவ்வா மம்மி செஞ்ச சமையல்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அவ்வான்னு சொல்லிட்டேனே. ம்
கத்திரிக்காய் தான் இது. உங்களுக்கு பேரே தெரிலக்கா, ஏன்க்கா தெரியாமல் உங்களுக்கு? உங்கள் ஊர் வேறு, எங்கள் ஊர் வேறேங்க்கா.
சரி, நீங்களே சொல்லுங்கள்.
இது வந்து எங்கள் ஊரில் வந்து பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? ம் ம் ம்
அது என்னன்னு தெரியாது, அது பேர் அப்படி தான் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்
அது வச்சாலே எப்படி சொல்கிறது, மீன் ஃப்ரை பண்ண எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் வரும்.
ம் ம்
நீங்கள் இன்றைக்கி ஓரளவு ட்ரை பண்ணிட்டீங்கக்கா, இருந்தாலும் முழுசாக வரணும்க்கா.
ம் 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 ம்
இது கத்திரிக்காய் வந்து சின்ன கத்திரிக்காய், இது கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் வாங்கி நல்லா பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. இது வந்து கத்திரிக்காய்னு சொல்லவே முடியாது, அப்படியே மீன் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ம் ம்
அவ்வளோ மசாலா உள்ள இறங்கியிருக்கும், சூப்பர் செம்மையாக இருக்கும்.
ம்
இதுக்கு வந்து சாம்பார் வந்து
பருப்பு குழம்பு தண்ணியாக வச்சு சாப்பிடணும்.
சாப்பிடணும், இல்லாட்டி மோர் குழம்பு, இது ரெண்டு தான் சூட் ஆகும்.
ம்
இது என்ன காய்க்கா எனக்கு புரியல.
அது வந்து அவியல்.
அவியல்னா
அவியல் வந்து கெட்டியாக அவியல் செஞ்சு ட்ரை பண்ணேன் செய்ய செய்கிறதுக்கு.
முருங்கைக்காலாம் இல்லை?
முருங்கைக்கால போடல இன்றைக்கி.
ஆ
வீட்டில் இருந்த காய வச்சு போட்டேன்.
அப்படியா?
கேரட்டு, பீன்ஸு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு.
ஓ, ஹோட்டல் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க.
ம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது இன்னும் செட் ஆகலை. இன்னொருக்கா பார்ப்போம். இன்னொருக்கா செய்யும்போது கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஓ, இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு கொண்டுட்டீங்க. ஆனால் அந்த காய் தான் கொஞ்சம் பெரிய காய் வேணும்க்கா. மசாலா இன்னும் உள்ளே இறங்கணும், இன்னும் இறங்கி ஃப்ரை பண்ணணும்.
ம் ம் ஃப்ரை பண்ணணும் உள்ள. ம்
ஓகே, நெக்ஸ்ட் டைம் அந்த பெரிய கத்திரிக்காய் வாங்கி
ம் ம் ம்
பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளே இறக்கிடலாம்.
ஓகே.
ம் இருந்தாலும் இன்றைக்கி டேஸ்ட்டு வந்து சூப்பர் தான்க்கா.
ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துப்பா. பழைய டேஸ்ட் வந்துச்சு பருப்பு குழம்பு.
ஓ
எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்டேன்.
அப்படியா?
ம்
அதான் இந்த கத்திரிக்காய் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அந்த மசாலா தான்.
ம்
மசாலா எந்த அளவுக்கு உள்ளே இறங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இறங்கி அடிக்கும்.
ம்
சரிங்கக்கா, பாய்.
பாய்.